யாவரையும் ஆமென் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி நான்கு இருபத்தி ஒன்றாவது வார்த்தையை இம்மாத வாக்குத்தத்தமாக நமக்கும் நம்மை சார்ந்தவருக்கும் கர்த்தர் நம்முடைய சபைக்கும் ஆமென் நம்மளை நேசிக்கிற ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிற ஒரு வார்த்தை. இல்லை. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். என் நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆண்டவர் யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார், இஸ்ரவேலை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். எத்தனான அவனை உத்தமனாய் மாற்றி அவருடைய சித்தம் செய்து அவருடைய சித்தம் செய்து கொண்டிருக்கிற ஒரு தாசனாக கர்த்தர் மாற்றுகிறார். வாக்குத்தத்தம், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அவன்.